இங்கும் அங்கும் எங்கும் சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தியும் பீர்பாலும் அரசு அலுவல்கள் முடிந்து ஓய்வாக இருக்கும்போது பல விஷயங்கள் பற்றி பேசி மகிழ்வதுண்டு. அதுபோன்ற சமயங்களில் அக்பர் பீர்பாலின் அறிவு திறமையை சோதிக்க ஏதாவது சிக்கலான கேள்வியை கேட்பார். அவை பதிலே சொல்ல முடியாத கேள்வியாக கூட இருக்கும். ஆனால் பீர்பால் தனது சாதுரியத்தினால் அந்த கேள்விகளுக்கு மன்னர் ஏற்கும் வகையில் ஏதாவது பதில்களை கூறி அரசரின் பாராட்டை பெற்றுவிடுவார். ஒரு நாள் அரசு அலுவல்கள் முடிந்து அக்பரும் பீர்பாலும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அக்பர் ஒரு புதிர் போட்டார். பீர்பால், இங்கு இருக்கும் ஒன்று அங்கு இருப்பதில்லை, மற்றொன்று அங்கு இருப்பது அங்கு இருப்பதில்லை, இன்னொன்று இங்கும் இருப்பதில்லை அங்கும் இருப்பதில்லை, நான்காவதோ அங்கும் இருக்கிறது இங்கும் இருக்கிறது. இவற்றை உன்னால் காட்ட முடியுமா என்று கேட்டார். உடனே பீர்பால், மன்னவா, இந்த புதிருக்கு நான் விடையளிக்கிறேன். ஆனால் அதற்கு நான் சற்று நேரம் வெளியில் சென்று வர தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று கூறினார். அரசர் அனுமதி அளித்ததும் பீர்பால் வெளியே சென்றார். சற்று நேரத்தில் நான்கு மனிதர்களுடன் திரும்பி வந்தார். பீர்பாலுடன் வந்தவர்களில் ஒருவன் திருடன், அடுத்தவன் ஒரு சாது, மூன்றாவது ஆள் ஒரு பிச்சைக்காரன், நான்காவது மனிதன் தனது செய்கைகளால் ஆக்ரா நகரில் புகழ்பெற்ற ஒரு பிரமுகர். இவர்களுக்கு என்ன என்று அக்பர் சக்கரவர்த்தி கேட்டார். அரசே, தங்களுடைய முதல் புதிர் இங்கு இருப்பது அங்கு இருப்பதில்லை என்பதாகும். இந்த திருடன் இந்த பூலோகத்தில் இருக்கிறான். ஆனால் இவன் திருட்டையும் ஏமாற்றையும் தொழிலாக கொண்டிருப்பதால் இவனால் மேலுலகத்திற்கு செல்ல முடியாது. எனவே இவன் இங்கு இருக்கிறான், ஆனால் அங்கு இருப்பதில்லை என்று பீர்பால் சொன்னார். சரி, அடுத்தவன் என்றார் அரசர். அரசே, அங்கு இருப்பது இங்கு இருப்பதில்லை என்பது தங்களுடைய இரண்டாவது புதிர். இந்த சாது இந்த உலகில் நம்முடன் வசிப்பவர்தான். ஆனால் இவருடைய நினைவு முழுவதும் எப்போதும் ஆண்டவனை பற்றியும் மேல் உலகத்தை பற்றியுமே இருப்பதனால் இவர் எப்போதும் அங்குதான் இருக்கிறார், இங்கு இருப்பதில்லை என்று பீர்பால் அரசரின் இரண்டாவது புதிருக்கு விடை சொன்னார். அப்படியானால் மூன்றாவது ஆள் என்று மன்னர் கேட்டார். அரசே, இங்கும் இருக்காது அங்கும் இருக்காது என்பது தங்களுடைய மூன்றாவது புதிர். இந்த பிச்சைக்காரன் தங்களுடைய மூன்றாவது புதிருக்கு விடை. இவன் ஏழையாக இருப்பதனால் இந்த உலகில் எந்தவித மகிழ்ச்சியையும் அனுபவிப்பதில்லை. அதோடு பொருளில்லாத இவன் நற்காரியங்கள் எதுவும் செய்ய முடியாது என்பதால் இவன் மேலுலகம் செல்லவும் முடியாது என்று பீர்பால் பதிலளித்தார். இங்கும் இல்லாமல் அங்கும் இல்லாமல் ஆகிவிட்ட பிச்சைக்காரர்களின் நிலையை கண்டு வருந்திய அக்பர், சரி, இங்கும் இருந்து அங்கும் இருப்பது எது என்று தனது நான்காவது புதிரை நினைவுபடுத்தினார். உடனே பீர்பால், அரசே, அதையும் சொல்கிறேன். இந்த நான்காவது மனிதர் அவருடைய நற்செயல்கள் காரணமாக ஆக்ராவில் உள்ள மக்கள் அனைவராலும் நன்கு அறியப்பட்டவராக இருக்கிறார். மக்கள் அனைவரும் இவரை வாழ்த்தி வணங்குவதால் இவர் இங்கும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார். அதே சமயம் இவருடைய நற்செயல்களுக்காக மேலுலகமும் இவருக்காக காத்திருக்கிறது. எனவே இவர் இங்கும் இருக்கிறார், அங்கும் இருக்கிறார் என்று பீர்பால் அரசரிடம் போட்ட நான்கு புதிர்களுக்கான விடைகளையும் கூறி முடித்தார். பீர்பாலின் இந்த பதில்களை கேட்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைந்த அக்பர் சக்கரவர்த்தி அவருடைய அறிவு திறமையை பாராட்டினார். அதோடு நல்ல செயல்களை செய்தால் இங்கும் இருக்க முடியும், அங்கும் இருக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு இனி நற்செயல்களையே செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் செய்து கொண்டார்.
இங்கும் அங்கும் எங்கும்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.